அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா வணக்கம். நான் என் பேர் பரணிதரன், நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க ஐயா.
ம்
உங்களுடைய அந்த ஆன்மீக வீடியோக்கள்லாம் நாங்கள் பார்த்தோங்க.
ம்
அது தொடர்பான விஷயங்கள்லாம் ஆன்மீக ரீதியாக நீங்கள் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் செயல்படுத்தி பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்கிறது.
ம்
அது வந்து ஒரு நல்ல ஒரு புதிய ஒரு கோணத்தில் இருக்குது, ஒரு உத்வேகத்தை அளிக்கிற மாதிரி ஒரு நல்ல செயல்பாடுகளாக இருக்குதுங்க. ஆன்மீகத்தில் கொஞ்சம் வந்து இப்போ பின்பற்றுவதற்கும் கொஞ்சம் எளிமையாகவும் இருக்குதுங்க ஐயா.
ம்
இப்போ இந்த தீட்சை கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க ஐயா, அது வந்து எப்படி நீங்கள் ஆன்லைனில் கொடுப்பீங்க?
அது ஒரு தீட்சைங்கிற ஒரு பயிற்சி. அதாவது வந்து அது சொல்லப்போனால் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அது ஒரு கிரியா யோகங்கிறாங்களே.
என்னங்க ஐயா?
கிரியா யோகம்னு சொல்றாங்கல்ல, கிரியா யோகம்.
கிரியா யோகம். ஆமாம்,
கிரியா யோகம்.
ம்
அதாவது அது கிரியா யோகம் அது மாதிரிதான் அது பயிற்சி.
ம் ம்
சிவனை வந்து அப்படியே தியானம் பண்ணி அப்படியே அந்த பயிற்சி செய்யறது.
ம் ம்
ஆமா. அது எப்படின்னா இப்போ வந்து அந்த கிரியா யோகம் என்னன்னு புரிஞ்சு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்.
ம் சொல்லுங்க ஐயா.
எல்லா வார்த்தைக்கும் நான் தெளிவா பாயிண்டா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இப்போ இந்த கிரியா யோகம்னா என்னன்னாக்கா, கிரியா யோகம்னா இந்த கர்ம யோகத்தை தான் அவங்க கிரியா யோகங்கிறாங்க.
சரிங்க. ம் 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 ம்
கிரியானா என்ன சொல்லுங்க பாப்போம்.
கிரியானா இங்கிலீஷ்ல கிரியேட் பண்றது.
கிரியேட் பண்றீங்களா? சரி.
அதாவது கிரியாங்கிறது வந்து கர்ம வினை சம்பந்தப்பட்டது.
கிரியானா கர்மம், ஒரு ஒரு செயலை செய்யறோம். கிரியானா ஒரு ஒரு வேலை.
ம் ம்
கிரியானா ஒரு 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 வேலை, ஒரு கர்மம்.
ம் ஒரு செயல்.
அந்த கர்மயோகத்தை தான் வந்து கிரியா யோகம்னு சொல்றாங்க அவங்க.
சரிங்கய்யா.
வேற ஒண்ணுமே கிடையாது. வேற அவருடைய பேரை மாத்தி வச்சுட்டு அதை வந்து ஒரு அழகா
ம்
சொல்லி ஒரு வித்தியாசமான கோணத்துல சொல்லி
ம்
அதை இது பண்ணிருக்காங்க.
நல்லதுங்க.
வேற நான் ரொம்ப யோசனை பண்ணி பார்த்தேன்.
ம்
அந்த கர்ம யோகத்தை தான் அவங்க கிரியா யோகம்ட்டு சொல்றாங்க.
ஓஹோ. ம் ம்
அதை வந்து ஒரு புதுமையா எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி அவரு அந்த புக் எழுதியிருக்காரு.
ஆனா வந்து கிரியா யோகம்னா என்னன்னு அதை தெளிவுபடுத்தல. அந்த புக்ல வந்து அவர் தெளிவுபடுத்தல. தெளிவுபடுத்தாம அதை வந்து நேரடியா வந்து கத்துக்கணும், ஒரு ஒரு குரு வழியா வந்து கத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த மாதிரி முடிச்சிட்டாரு. புக்கு பார்க்க படிக்க படிக்க நல்லா இருக்க மாதிரி இருக்கும் இந்த கருத்துக்கள்லாம். புக்கு வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமா ஒரு பிரம்மாண்டமா இருக்கு. அந்த புக்கு படிக்கிறதுக்கு நல்லா பிரம்மாண்டமா இருக்க தவிர அந்த புக்ல வந்து கிரியா யோகம் அப்படிங்கிறத பத்தி தெளிவான விவரங்கள் இல்லை. அதை வந்து ஒரு குரு கிட்ட போய் நேரடியா கத்துக்கோ அப்படின்ட்டு அந்த புக்கை முடிச்சிட்டு பாராட்டுக்கு அப்படியே முடிச்சிட்டாரு. ஆக மொத்தம் அந்த புக்கு எப்படி எழுதியிருக்காருன்னா ஒரு ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா பிரம்மாண்டமா எழுதிட்டாரு. புரியுதுங்களா? அந்த புக்கு எழுதப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் நான் நல்லா யோசனை பண்ணி பார்க்கும்போது கிரியா யோகம்னா இந்த கர்ம யோகம். கர்ம யோகம்னா என்னன்னா, நீங்க வந்து சிவனை மறக்காம இருக்கிறதா. நான் நம்ம சேனல்ல எல்லாமே சொல்லிட்டேன், ஈஸியா மக்களுக்கு படிக்காதவங்களுக்கு கூட புரியுற மாதிரி ஈஸியா சொல்லிட்டேன். ஈஸியா, அது ஈஸியா புரியுற மாதிரி நான் வந்து சுருக்கமா நல்லா புரியுற மாதிரி தெளிவா அழகா சொல்லிட்டேன்.
ஆமாங்க,
எல்லா கருத்துக்களும் அப்படிதான் இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி நான் ஒன்றும் புதிய நடையில சொல்லல, புதுசா புதிய கரெக்டா சொல்லியிருக்கேன். அதான் சொல்றேன், கரெக்டா சுருக்கமா புரியுற மாதிரி அழகா சொல்லிட்டேன். அவ்வளவுதான் என்னுடைய பாணியில சொல்லிட்டேன். இப்ப இதுவும் வந்து கிரியா யோகம்னா வேற ஒண்ணும் இல்ல, கர்ம யோகம். கர்ம யோகம்னா என்னன்னாக்க, கிரியா யோகம் என்னன்னாக்க, நீங்க அந்த எந்த செயலை செஞ்சாலும் சரி, ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த சிவனை கடவுளை மறக்காம அவர் கூடவே இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிட்டு செய்யறீங்க. அதே மாதிரி அந்த யோகம் பண்ணும்போது முழுமையா அவர் நினைக்கிறீங்க, சிவனை முழுமையா அப்படி சும்மா இருக்கிறீங்க. அதுதான். அப்படிங்கும்போது இப்போ எப்படின்னா அந்த கிரியா யோகங்கிறது அதனுடைய குறிப்புகள் என்னன்னா, ஒரு வேலையை வந்து தொடர்ந்து ரொட்டீனா செய்றீங்க. இப்போ நீங்க மூச்சு பயிற்சி பண்றீங்களா, டெய்லி 10 நிமிஷம் அது பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 3 மாசம் 4 மாசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க சொல்றது 100 நாள் 100 நாள் செய்ய சொல்றாங்க, 100 நாள். அப்படிங்கும்போது ஒரு மூச்சு பயிற்சி பண்றியா, அதை வந்து 100 நாளைக்கு கரெக்டா பண்ணும். கரெக்டானா அந்த மூச்சு பயிற்சி செய்யும் போது அந்த ஒரு ஒரு சிந்தனை இல்லாம இந்த இறை சிந்தனையோட பண்ணு. அதே மாதிரி ஒரு மந்திரம் சொல்ற, ஓம் நம சிவாயன்னு சொல்ற, ஓம் ஓம் நம சிவாய, அந்த மந்திரத்தை வந்து ஒரு 100 தடவை சொல்றதா வச்சுக்கணும். ஒரு 50 தடவை சொல்லுங்களேன். அப்படி சொல்லும் போது டெய்லி தொடர்ந்து சொல்லும் போது அதை கரெக்டா சொல்றோம். அதுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி ஒரு என்ன சொல்றாங்கன்னா, அது சொல்லு, இம்முன்னு சொல்லு, இம்முன்னு சொல்லு. அதை வந்து ஒரு ஒரு 10 நிமிஷம் சொல்லிக்கிட்டே இரு. அந்த ஓசையை எழுப்புறோம். அந்த ஓசையை எழுப்பிக்கிட்டு நீ அந்த அந்த கான்சியஸா, அது கான்சியஸ்னா விழிப்புணர்வு எல்லாம் ஒரே அர்த்தம் தான். கர்மயோகம், கிரியாயோகம், முழு முழு விழிப்புணர்வு, 100க்கு 100 விழிப்புணர்வு எல்லாம் ஒரே அர்த்தம் தான். நம்ம வந்து அந்த இறைவனை மறக்காம இருக்கணும். அயரா விழிப்பு நிலைன்னு சொல்லுவாங்க.
அது என்னன்னா, நீங்க கடவுள் கூடவே இருக்கிறாரு, நம்ம கூடவே மறைஞ்சிருக்காரு நம்ம கிட்ட அப்படின்னு மறக்காம இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நான் அதை ஈஸியா சொல்லியிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் மறக்காம இருங்க. மறந்துட்டாக்க திருப்பி நம்ம கூட இருக்காரு நினைச்சுக்கங்க, அவ்வளவுதான். அது வந்து ஒரு குற்ற உணர்ச்சி வேண்டாம், ஐயோ மறந்துட்டோமே அப்படின்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். அது சில பேர் என்ன சொல்லுவாங்க, சில விஷயம் நடந்துட்டா உடனே தப்பு தப்பு பயமுறுத்துறாங்க, பயமுறுத்துறது, கவலைப்படுறது, உடனே ஐயோ போயிடுச்சே பயம், ஐயோ நம்ம என்ன ஆச்சு இப்படி ஆயிடுச்சு, நம்ம தியானம் பண்ணோம் 5 மணிக்கு, 5 மணிக்கு தியானம் பண்ணிட்டு திருப்பி தூங்கிட்டோமே, உடனே அவங்களுக்கு ஒரு கவலை, உடனே ஒரு பயம், என்ன அப்படின்ட்டு பயம், கவலை. அது பயம் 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 வரக்கூடாது, கவலை வரக்கூடாதுன்னு தானே இவ்வளவு தூரம் விளக்கம் சொல்றோம். உனக்கு கவலையே இருக்கக்கூடாது, பயமே இருக்கக்கூடாதுன்னு தானே விளக்கம் சொல்றோம். அப்புறம் வந்து அவங்க பயமுறுத்துறது, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், அதெல்லாம் வேண்டாம். நீ பயப்பட வேணாம், குற்ற உணர்ச்சியும் வேண்டாம். தூங்கிட்டியா சரி பரவாயில்ல, திருப்பி கண்ணு முழிச்சிட்டில, கண்ணு முழிச்சிட்டில, இப்ப பழைய சந்தோஷமா எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிரு. அதை விட்டுட்டு ஐயோ தூங்கிட்டோமே தூங்கிட்டோமே அது பொழுதுக்கும் நாள் முழுவதும் அதையே நினைச்சு கவலைப்பட்டா என்ன ஆகுறது? புரியுதா உங்களுக்கு?
கரெக்ட் தாங்க.
அதான் செய்யணும். சரி தூங்கிட்டோமா, நம்ம உடல் பலவீனம் கொஞ்சம் இருக்கு, தூங்கிட்டோம், சரி ஓகே அடுத்தது நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு சந்தோஷமா எல்லா இருக்கிறதுலே முக்கியமான டெக்னிக் சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யும், இவ்வளவுதான். சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யு, சந்தோஷமா தூங்கு, 100க்கு 100 தைரியமா இரு, இதுதான் டெக்னிக். அப்புறம் வந்து kriya யோகம் கர்ம யோகம் ரெண்டும் ஒண்ணுதான். அப்போ வந்து விழிப்புணர்வு 100க்கு 100 விழிப்புணர்வுனா கடவுளை சிவனை வந்து இருக்கிறது ஒரே ஒரு கடவுள் தான், அவரை நம்ம மறக்காம இருக்கணும். அதுதான் வந்து kriya யோகம். அவரை மறக்காம இருந்துகிட்டு கூட இருக்காருன்னு நினைச்சிட்டே எல்லா வேலையும் செய்யறோம். அந்த பிரசன்ட்ல நிகழ்காலத்துல இருந்துகிட்டு இந்த வேலையை செய்யறோம். இதாங்க வந்து கர்மயோகம்னு சொல்றது. கர்மயோகம் அது விழிப்புணர்வு அதுதான், கர்மயோகம் அதுதான், kriya யோகம் அதுதான். இந்த kriya யோகம்னா என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, அந்த இம்னு சொல்றது ஒரு 5 பயிற்சி சொல்றாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு 10 நிமிஷம், ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒரு 10 நிமிஷம். இப்போ உதாரணமா இம்னு சொல்லணும். அந்த இம்னு சொல்லும் போது நம்ம அந்த சிவனோட கடவுளோட நம்ம அப்படியே ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு அவர் மறக்காம இருந்துகிட்டு அந்த பயிற்சி செய்யணும், அவ்வளவுதான். அதே மாதிரி இப்ப ஓம் நம சிவாய சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஓம் நம சிவாய அழகா சொல்லணும். ஓம் நம சிவாய அப்படின்னு அழகா ராகமா அழகா சொல்லணும். சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஓசையா மாறிடும். அந்த ஓசையாவே அழகா மாறிட்டு நம்ம அந்த சிவனோட ஒன்னா இருக்கிறத நினைச்சுக்கணும், நம்ம கூடவே இருக்கிறாரு சிவன் அப்படின்ட்டு நம்ம அந்த ஓசையை அழகா சொல்லி அந்த ராகமா சொல்லி அப்படி அந்த ஓசையாவே மாறிடணும். இதுதான் வந்து இதை ஒரு 10 நிமிஷம், அது ஒரு 20 தடவை சொல்லுவீங்களோ 30 தடவை அது தெரியாது, 10 நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் செய்யுங்க, உங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. தியானம்னாவே உங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்யறது தான். ஐயோ நம்மளால 10 நிமிஷம் செய்ய முடியலையே, அரை மணி நேரம் செய்ய முடியலையே, ஒரு மணி நேரம் செய்ய முடியல, அதுக்கெல்லாம் சில நிறைய பேர் கவலைப்படுறாங்க. அதெல்லாம் நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா செய்யி, எந்த வேலையை செஞ்சாலும் சந்தோஷமா செய்யுங்கிறேன். அப்புறம் அந்த ஓம் நிமிஷம் மந்திரம் சொல்றது, அல்லது ஒரு மூச்சு பயிற்சி பண்றீங்க, அல்லது ஒரு உடற்பயிற்சி பாடி எக்ஸசைஸ் பண்றீங்க, அல்லது ஒரு வாக்கிங் போறீங்க, இப்படி எது செஞ்சாலும் அந்த கரெக்டா செய்யறது. அதாவது கரெக்டான சிவன் நம்ம கூடவே இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு அந்த உடம்ப நினைச்சுக்கிட்டு நம்ம மனச இந்த நம்மளுடைய கவனத்தை வந்து பாடி உடம்புல வச்சுக்கிட்டு அல்லது உடம்புல மறைஞ்சிருக்கக்கூடிய சிவன் மேல வச்சுக்கிட்டு அந்த வாக்கிங் போ.
ம் ம்
வாக்கிங் போகும்போது ஏதோ கவலைப்பட்டுக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இதெல்லாம் போகக்கூடாது. அப்போ அந்த மாதிரி சந்தோஷமா அந்த வாக்கிங் போற, அவர் கூடவே இருக்காரு நினைச்சு, கூடவே இருக்கிறாரு நினைச்சு சந்தோஷமா அந்த வாக்கிங் போ.
ம் ம்
அதுதான் kriya yoga. இதை வந்து தொடர்ந்து செய்ய ஒரு 10 நாளைக்கு இந்த வாக்கிங் போறதை 10 நாளைக்கு தொடர்ந்து செஞ்சு பாரு.
ம் ம்
கரெக்டாக செஞ்சு பார்த்தா தான் உனக்கு என்னன்னு தெரியும்.
சரி, நல்லது. ம்
புரியுதா உங்களுக்கு? அதுதான் வந்து இந்த kriya yoga. அதே மாதிரி ஒரு 5 பயிற்சி சொல்றாங்க. ஒவ்வொரு பயிற்சிக்கும் 10 நிமிஷம். இப்போ 5 பயிற்சி சொல்ல 50 நிமிஷம், கிட்டத்தட்ட 1 மணி நேரம். டெய்லி 1 மணி நேரம் இந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்க. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க.
ம்
எதையும் எதிர்பார்க்க வேண்டாம்.
ம்
ஏதாவது கிடைக்குமான்னு நீங்க செய்யக்கூடாது. எதிர்பார்க்காம அந்த வேலையை கரெக்டா இந்த மாதிரி பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு பண்ணும்போது ரிசல்ட் வந்து ஒரு வெற்றி வரும், உங்களுக்கு சூப்பரா மாறும் அப்படிங்கிறதான்.
கடமையை செய்யணும். ம் சரி.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆப்பிள்னு ஒரு போன் வந்து இல்ல, அந்த போன் தயார் பண்ணவர் இந்த kriya யோகத்தை பயன்படுத்தி அவர் இந்த பிரசன்ட்ல இருந்துகிட்டு அப்படியே அழகா பிரசன்ட்ல இருந்துகிட்டு கான்சியஸா விழிப்புணர்வோட எல்லாம் செய்யும் போது தான் அவர் வந்து அந்த போன் கண்டுபிடிக்கிறார்.
ம் ம் ம்
ஆப்பிள் போன் அந்த கம்பெனி அமெரிக்கா. அப்போ அதே மாதிரிதான் வந்து இப்போ ரஜினிகாந்த் அந்த kriya யோகாங்கிற அந்த இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவரு வந்து நல்லா பெரிய ஹை லெவல் வராரு.
ம் ம்
அது மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆளுங்களாம் அந்த kriya யோகத்தை தான் பண்ணி தான் அவங்க வந்திருக்காங்கலாம் நிறைய வீடியோலாம் போட்டிருக்காங்க.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அந்த kriya யோகம்னு வேற ஒன்றும் இல்லை, இதுதான்.
ம்
இப்போ நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு பயிற்சி சொல்றேன். ஒரு பயிற்சி ஒரு 2 நிமிஷம் பண்ணுங்க. இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் சொல்றது பூரா சுருக்கமா இருக்கும், அழகா இருக்கும், நல்லா புரியுற மாதிரி இருக்கும், ஈஸியா இருக்கும்.
சரிங்க.
அப்போ வந்து நீங்க 2 நிமிஷம் இந்த பயிற்சி பண்ணு.
ம்
நீ சிவன் கூடவே இருக்கிறாரு நினைச்சுக்கிட்டு, புரியுதா, சந்தோஷமா அந்த பயிற்சி பண்ணு, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நான் சொல்லி கொடுக்குறது 2 நிமிஷம் பண்ணு. காலையில ஒரு 2 நிமிஷம் எழுந்த உடனே 2 நிமிஷம் பண்ணு.
ம்
அப்புறம் முடிஞ்சா டைம் இருந்துன்னா மதியம் ஒரு 2 நிமிஷம் பண்ணு, அவ்வளவுதான், போதும்.
ம் ம்
இதை பண்ணாவே டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும். ஒரு ஒரு அது பண்ணி 2 நிமிஷம் பண்ணி முடிச்ச உடனே உங்க உடம்புல பவர் வரும், நல்லா தெரியும் பவர் வர்றது.
ம் ம்
அதே மாதிரி மனசு சந்தோஷமா இருக்கும். என்ன சொல்ல போனா நிறைய விஷயங்கள் இருக்கு, சிவ ஒளியே பார்க்கலாம்.
ம்
நீங்க வந்து இதை பண்ணிட்டு ஒரு அடுத்து அதுக்கப்புறம் ஒரு உட்காந்துருக்கணும், 10 நிமிஷம் உட்காரணும்.
ம்
உட்காந்து அப்படியே சும்மா இருக்கிறீங்க.
ம்
சும்மா இருக்கும்போது அந்த கண்ணை மூடி பார்த்தோம்னா அந்த சிவ ஒளியை நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு இதுல ஒரு டெக்னிக் என்ன சொல்ல போனா 100க்கு 100 ஹையஸ்ட் டெக்னிக். இதுக்கு மேல டெக்னிக் கிடையாது. அதனாலதான் சொல்றேன், இதுக்கு மேலலாம் ஒரு kriya yoga கிடையாதுங்க.
ம்
இப்ப நான் சொல்லக்கூடிய பயிற்சிக்கு மேல ஒரு 2 நிமிஷம் பயிற்சி, இதுக்கு மேலலாம் ஒரு kriya yoga கிடையவே கிடையாது.
ம் ம்
அதான் நான் சொல்லுவேன்.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? உங்களுக்கு தேவைன்னா நீங்க கத்துக்கலாம், இது ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
ஓகே. சரிங்க சரிங்க. இப்போ யோகா
பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் ஒன்றும் நாங்க கேட்கல. ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த kriya yoga கத்துக்கிறதுக்கு பணம் கிடையாதுங்கிறாங்க.
ம்
kriya யோகம் கத்துக்கிறதுக்கு பணமெல்லாம் எதுவும் கிடையாது, வாங்க மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா வந்து அன்னதானத்துக்கு டொனேஷன் கொடுக்கணுங்கிறாங்க. நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்னா, ஃபோன் பண்ணி எனக்கு நான் kriya yoga கத்துக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, நீ ஒரு 10,000 பணம் கட்டிடு அன்னதானத்துக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பெரிய அமௌண்ட்லாம் ரொம்ப கிடையாது. உங்களால முடிஞ்சதை கொடுங்க, உங்களால ஒரு சிறிய தொகை தான் நாங்கள் கேட்குறோம், ரொம்ப சிறிய தொகை. ஏன்னா நம்ம சேனல் பார்க்குறவங்களாம் அந்த அளவுக்கு ஒன்றும் வசதி வாய்ப்புலாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் வசதி இல்லாதவங்க, படிக்க தெரியாதவங்க, விவரம் தெரியாதவங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்க, இவங்க தான் நம்ம பார்க்குறாங்க நம்ம சேனல். அப்படிங்கும்போது அவங்க கிட்டலாம் போயிட்டு நிறைய பெரிய அமௌண்ட்லாம் கொடுங்கன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை. அதனால இப்போ எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரி இலவசங்கிறாங்க, kriya yoga வந்து இலவசமா கொடுங்கன்னு அவங்க குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அது நாங்க பணம் வாங்க மாட்டோம், நீங்க வந்து ஒரு அன்னதானத்துக்கு அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்றாங்க, அது சுருக்கமா. ஆனா போன் பண்ணி கேட்டா 10,000 கொடுங்க, 10,000 ரூபாய் பணம் கட்டினாதான் இதுல கத்துக்க முடியும். அதுவும் வந்து சில பேர் ஒரு சிலர் அப்படி, இன்னும் சிலர் வந்து இதுல கத்துக்கணும்னு நம்ம கேட்டோம்னாக்கா நீங்க வந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் வெயிட் பண்ணணும், 3 மாசம் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சேர்த்துக்க முடியுங்கிறாங்க. எப்படி இருக்கு? ஒரு பிரம்மாண்டமா ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது இன்னும் பெரிய பயிற்சி. ஆமா, ஒரு பிரம்மாண்டமா ஒரு இதை உண்டு பண்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ வந்து எந்த வேலை செஞ்சாலும் விழிப்புணர்வோட, அது இறைவனை கடவுளை மறக்காம இருந்துட்டு நம்ம கூடவா இருக்கிறாரு, நம்ம கிட்ட மறைஞ்சிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு நீ எல்லா வேலையும் செய்யற. ஆனா தியானம் பண்ணும்போது அந்த சிவமாவே மாறிட்டு நீ சும்மா இருக்கிற. நம்ம தான் அந்த சிவம், நம்ம தான் அந்த சிவம் நினைச்சுக்கிட்டு அப்படியே சும்மா இரு, அப்படியே ஒன்னும் செய்ய வேணாம், நீ சும்மா இருந்தா போதும், சிவன் நம்ம தான் அப்படின்னு சும்மா இருக்கணும். அதான் முழுமையா தியானம் பண்ற. அது 10 நிமிஷம் பண்ணுவியோ, அரை மணி நேரம் பண்ணுவியோ, 1 மணி நேரம் பண்ணுவியோ, அது உன்னால முடிஞ்ச வரைக்கும், உன்னால எவ்வளவு முடியுதோ அதை செய்யு. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க நான் சொல்லி கொடுக்கறது, இவ்வளவுதான். உங்களுக்கு விருப்பம்னா அந்த டெக்னிக் தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு டெக்னிக், அந்த டெக்னிக் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா
இது வந்து நீங்க எப்ப சொல்லி தருவீங்க ஐயா?
இது வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம் இந்த விவரம், நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, வாட்ஸ்அப்ல விவரம் அனுப்பிடுவீங்க.
ஆமா ஆமா.
சரி சரி, ஓகே.
நேரில் வர்றதுனால வரலாம். நீங்க வாட்ஸ்அப்ல வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நேரில் கூட நீங்க புரியலன்னா ஃபோன் பண்ணி கேட்டா, நீங்க புரியலன்னு சொல்லி ஃபோன் பண்ணாவே நான் தெளிவாக சொல்லிடுவேன்.
சரி. ம். இங்கே நாமக்கல்ல எங்கேயா இருக்கீங்க?
நாமக்கல்ல இருக்கிறாங்க, நாமக்கல்ல தான் இருக்கேன். நாமக்கல்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர். இப்போ
அது சேலம் போகிற வழிங்களா இல்லை அங்கே நாமக்கல்லேருந்து உள்ளுக்குள்ளறீங்களா?
நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர்.
ஆமாம். ஓ ஓ, எந்த ரூட்டுங்க? திருச்செங்கோடு ரூட்டா, சேலம் ரூட்டுங்களா, இல்லை இந்த பக்கம் ராசிபுரம் ரூட்டுங்களா?
அது நீங்க நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு வாங்க, வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ரைட், ஓகே, நல்லது நல்லது நல்லது.
ம்.
Thank you.
சரி, இது நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் இந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பலாங்களா ஐயா? நாங்கள் உங்களுக்கு காணிக்கை அனுப்புகிறோம்.
சரிங்க சரிங்க. நான் வந்து நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.
ம்.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ சகோ, இப்போ தான் உங்கள் வாய்ஸ் மெசேஜ் நான் கேட்டேன் சகோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரியா யோகம் பற்றி எனக்கு அதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கிரியா யோகங்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு என்னன்னே தெரியாது சகோ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டெல்லாம். அப்புறம் சிவப்பா தான் வந்துட்டு சொல்லுவார், கிரியா யோகம் பண்ணு, கிரியா யோகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டைம் வந்து அதை வந்து சொல்லி கொடுத்தாரு. எனக்கு தவத்திலே வந்து சொல்லி கொடுத்தாரு. அப்போ எனக்கு சரியா புரியல. நான் வந்து ஒரு உலகத்துக்கு நான் போகிற மாதிரி இருந்துச்சு, அங்கே சிவப்பாவோட போகிற மாதிரி இருந்துச்சு. சிவப்பாவோட நான் பேசிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒளி மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அந்த ஒளியில இருந்தா ஒரு அசிரியர் மாதிரி ஒரு சவுண்ட் அந்த மாதிரிலாம் வந்தது. அது பார்த்தீங்கன்னா நேராக உட்காருனாரு. நான் அந்த உலகத்துல போய் நேராக உட்காடுறேன். உட்கார்ந்ததுக்கப்புறம் அங்கே வந்து எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு பயிற்சி மாதிரி அவர் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வந்து அதை அப்படியே நான் பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன், அங்கே என்ன நடக்குதுங்கிறத நான் கவனிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருந்துச்சு ஃபர்ஸ்ட். அதுவுமே எனக்கு சரியா புரியல. அதுக்கப்புறம் வந்து நான் அது ஏதோ நமக்கு தவத்துல ஏதோ வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் தவம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து நான் எங்கேயோ போயிட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உலகத்துக்கு போறோம். அந்த இடத்துல வந்து அங்க வந்து சாமி பேசுற மாதிரி இருக்குது. அதுல வந்து உட்காருன்னு சொல்றாரு. யாரா உட்காருன்னு சொல்றாங்க, சிவாப்பா நீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறேன். உட்காருனா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாரு. சரி ஓகேன்ட்டு நான் உட்காந்துட்டேன். ஆக்சுவலா அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து கிரியா யோகம் பண்ணணும், கிரியா யோகம் பண்ணுனா ரொம்ப நல்ல விஷயம், அதை வந்து நீ தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது ஏன் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த மாதிரி எதிர்த்து எதிர்த்து கூட கூட பேசியெல்லாம் பண்ணக்கூடாது. அது என்ன விஷயம், என்ன பர்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும் போது அப்பதான் வந்து எனக்கு சிவப்பா வந்து அது சொல்றாரு. இந்த மாதிரி வந்து அது வந்து பண்ணும்போது நம்மளோட செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படும். அது வந்து நமக்கு ஏஜ் அதிகமா கிடைக்கும். அந்த ஏஜ் நமக்கு அதிகமா கிடைக்கும் போது நம்ம இளமையோட இருக்க முடியும். அந்த இளமையோடு இருக்கும்போது நிறைய பேருக்கு நல்லது செய்ய முடியும். நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் இதை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி வந்து பாபாஜிக்கு இந்த மாதிரிலாம் வந்து சிவப்பா வந்து சொல்லி கொடுத்துருந்துருக்காரு ஆல்ரெடி. அதை வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அந்த மாதிரி நல்லது புரியறவங்களுக்கு நான் இந்த கிரியாயோகத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படிங்கறத சொன்னாரு. ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து ஆனா யார்கிட்டயும் அதிகமா இது பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னார். நீங்க ஒரு குருமாரா இருக்கிறனால இவ்வளவு தூரம் கேட்கறனால அதை சொல்றேன். ஆக்சுவலா அது கிரியா யோகம்னா என்னன்றதை நான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுது. அப்புறம் அது வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு எதுவும் தெரியாது. அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு அது சொன்னதை நான் சொல்றேன். நீங்களே நேரா உட்காந்து முதுகுத்தண்டு ஸ்ட்ரைட்டா வச்சு செஞ்சுட்டு அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லலாம்னா மூச்சு, கண்ணு, அப்புறம் எண்ணம். புரியுதுங்களா? மூச்சு, கண்ணு, எண்ணம், இது மூணும் வந்து ஒரு நேர்கோட்டுல செயல்படணுன்ற. அதாவது மூச்சு வந்து உள்முகமா திரும்பணும். அது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எனக்கு வந்து கொஞ்சம் அந்த மூச்சை அடக்கி உள்ள மட்டும் சுவாசிக்கக்கூடிய அந்த பயிற்சியை வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுல இருந்து கண்ணு வந்து நேரா வந்து அந்த நிஷ்டையில நின்று, அதுக்கப்புறம் அந்த எண்ணம் வந்து சிவாப்பாவோட நோக்கி அந்த ஒளி, சிவ ஒளியை நோக்கி அதை பார்த்துட்டு இருக்கும். சிவ ஒளி எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் சிவ ஒளி எடுத்துட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும். அந்த சிவ ஒளியை நான் வந்து அந்த நேர்கண், அதாவது நிஷ்டையில அந்த நேர்கண்ணு ஓட்டத்துல அந்த சிவ ஒளியை நான் பாக்குறேன். மூச்சை வந்து உள்முகமா திருப்பி அந்த வந்து மூக்குல மூச்சு வராது. நம்ம இப்படி இப்படி மூக்குல வச்சு பார்த்தோம்னா தெரியும், மூக்குல மூச்சு வராது. அந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ், அது ப்ராக்டிஸ்ல தான் கொண்டு வரணும். அதை வந்து கொண்டு வரும்போது அந்த மூச்சு என்னாகும்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆக்சிஜன் ஆகப்பட்டது உள்ள போனது வந்து நம்மளோட எல்லா செல்லுகளையும் போகும். நம்மளோட செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படும். சீக்கிரமா வந்து நமக்கு அந்த ஏஜ் ஆகுறது கொஞ்சம் கம்மியாகும். அந்த மாதிரி வந்து சொல்றாரு. ஆனா ஆக்சுவலா நான் எல்லாரும் தொடர்ந்து பண்ண முடியல, நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதுவே சத்தம் போடுவாரு, இவ்வளோ நேரம் தூங்குற, எந்திரிச்சு kriya yoga பண்ண அப்படின்னு சொல்லுவாரு. யாரான்னு பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா சவுண்டு மட்டும் கேட்கும். எங்கடா சவுண்டு வந்தது, இது தவத்துலதான் சொல்றாங்கன்னு பார்த்தா நேர்லயே வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து அது வந்து நான் இது பண்ணிட்டு அப்புறம் சரி ஓகே சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுவேன் ஆக்சுவலா. அந்த மாதிரி வந்து அதுதான் எனக்கு தெரியும் kriya யோகங்கிறது. அதுக்கப்புறம் நான் வந்து யூடியூப்ல போய் நிறைய பார்த்தேன். அவங்க ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு மாதிரி சொன்னாங்க. அது மேக்சிமம் இதே மாதிரிதான் இருந்துச்சு ஆக்சுவலா. அதுதான் kriya யோகமா அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். உள்முகமா திருப்பணும், அதாவது கண்ணு, மூச்சு, அப்புறம் அந்த எண்ணம், நேர்பார்வை. அந்த அதாவது அந்த கண்ணை மூடி அந்த நேர்பார்வைன்னா முழிச்சு பாக்குறது கிடையாது. அந்த உள்முகமா நிஷ்டையில அந்த பாயிண்ட் பிடிச்சி நம்ம ஒளி பாக்குறோம் இல்லையா, அது நான் முன்னாடியே பண்ணிட்டு இருந்தேன் ஆக்சுவலா. ஒளி பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த நிஷ்டையில பாயிண்ட் பிடிச்சி ஒளி பார்த்துட்டு தான் இருப்பேன். சிவ ஒளி தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே ஒரே நேர்கோட்டுல வந்து மூக்குல வந்து காத்து வராதுன்னு வச்சுக்கோங்களேன். உள்முகமா திரும்பிடும், மூக்குல காத்து வராது. அது வந்து ப்ராக்டிஸ்ல தான் நம்ம கொண்டு வர முடியும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது அதுதான் வந்து kriya யோகம் சகோ. ஓகே சகோ, வேற ஒண்ணும் இல்லை, எனக்கு அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. சிவாப்பா சொன்னதே நான் அப்படியே சொல்லிட்டேன். ஓகே சகோ, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நமோ. அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க.
உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.